Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து டாக்டர் வந்து ஸ்கேன் பார்த்துட்டு எனக்கு வந்து நீர் கட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, கர்ப்பப்பையில் நீர் கோர்த்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி irregular periods இருக்குது, எனக்கு வந்து PCOD இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய குட்டி குட்டியாக வந்து நீர் கட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இல்லை கருமுட்டை வளரலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோலேருந்து நான் கரெக்டாக முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிப்பாக நான் வந்து டெய்லி வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு PCOD ரிவர்ஸ் ஆகிடும், PCOD இல்லாமல் நீங்கள் இருக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக அந்த நீர்க்கட்டி கரையிறதுக்கு கருமுட்டை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதமும் வளர்ந்து வளர்ந்து வெளியே வரும் நமக்கு பீரியட்ஸில். அதுதான் பார்த்திங்கன்னா குழந்தையா உருவாகலைன்னா நமக்கு பீரியட் பிளட்டாக வந்துடும். அந்த கருமுட்டை ஒரு ஒரு மாதமும் வளருதில்ல, அது வந்து நம்ம குழந்தைய பெண்கள் பிறக்கும் போதே நம்ம உடம்புல வந்து வந்துடும். எப்படி மற்ற உடல் உறுப்புகள் இருக்கோ அதே மாதிரியே கர்ப்பப்பை கர்ப்பப்பைக்குள்ளே நமக்கு கருமுட்டையோட தான் நம்ம குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். அது வந்து நமக்கு வந்து அந்த ஏஜ் அட்டன் பண்ணோன்னா ஒரு ஒரு மாதமும் வளர்ந்து வளர்ந்து நமக்கு வெளியே வரும் குழந்தைக்காக. குழந்தைய உருவாகலைன்னா பீரியட் ஆகிடும். குழந்தை தங்கிருச்சுன்னா நம்ம பத்து மாதம் கழிச்சு நமக்கு குழந்தை பிறக்கும். இந்த கருமுட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா அதை சுற்றி வந்து நீர் கோர்த்துருக்கும், அதை தான் நீர்க்கட்டின்னு சொல்கிறாங்க. அதுதான் P C O D, polycystic ovarian disease or சின்ட்ரோம்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாமே அந்த PCOD தான். இந்த நீர்க்கட்டியை கரைச்சா தான் அது வளர்ந்து வெளியே வரும். இதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் பார்த்திங்கன்னா வெந்தய டீ, ஃபினிக்ரிக் வாட்டர்னு சொல்கிறோம்ல, வெந்தய டீ வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது தான் அந்த வெந்தய டீ. ஸோ கருமுட்டை சுற்றி இருக்கக்கூடிய நீரை வந்து அந்த கரைச்சிரும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கணும், டெய்லி எடுக்கணும், டெய்லி மாதம் முப்பது நாளும் எடுக்கணும், கண்டினியூவாக எடுக்கணும். பீரியட்ஸ் அப்பையும் எடுக்கணும், ஓவுலேஷனுக்கு அப்பையும் எடுக்கணும், ஆஃப்டர் ஓவுலேஷனும் எடுக்கணும். கண்டினியூவாக டெய்லி நீங்கள் வந்து எடுத்துகிட்டே இருக்கணும். தொடர்ந்து எடுங்க. நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும் எடுங்க, பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிற வரைக்கும் இந்த வெந்தய டீ வந்து எடுக்கணும். இது வந்து ப்ரெக் இது வந்து நீங்கள் மேரேஜ் ஆகாத பெண்களும் எடுக்கலாம். நான் இன்னும் கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்தை ட்ரை பண்ணல, எனக்கு irregular period இருக்குது, நான் சரியை நான் நேச்சுரலாக சரி பண்ண நினைக்கிறேன் அப்படின்றவங்களும் இந்த வெந்தய டீ வந்து எடுக்கலாம். நைட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெந்தயத்தை வந்து நீங்கள் ஒரு பெரிய டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு மூடி வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் அதை எந்திரிச்சு அதை கொதிக்க வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா கலர் மாறி வரும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடிக்கணும். வார்மாக குடிக்கணும். ரொம்ப அதாவது கொதிக்க கொதிக்க இல்லை, ரொம்ப ஆறி போயும் குடிக்காதீங்க. ஓரளவு வார்ம், நல்லா வெது வெதுப்பாக நம்ம டீ காஃபிலாம் குடிப்போம்ல அந்த மாதிரி குடிங்க. இந்த வெந்தய டீ குடிக்கும்போது இது கூட இனிப்புக்கு எதுவும் சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை, ஹனி, லெமன் எதுவும் சேர்க்காதீங்க. இந்த வெந்தய டீ மட்டும் குடிங்க. இதை எம்டி ஸ்டொமக்கில் தான் எடுக்கணும். நான் எம்டி ஸ்டொமக்கில் இது குடிக்கும்போது எனக்கு வாமிட் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது நார்மல் வாட்டர் ஏதாவது குடிச்சிட்டு இதை குடிங்க. ஆனால் ஃபுட்டு சாலிடான ஃபுட்டு எடுத்துகிட்டு இதை குடிக்காதீங்க. அதே மாதிரி டீ காஃபிலாம் எடுத்துகிட்டு இதை குடிக்காதீங்க.
வெறும் வயிற்றுல எனக்கு குடிக்கவே முடியல, நான் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு சுத்தமாக முடியலை அப்படின்றவங்க நீங்கள் மார்னிங் என்ன டீ காஃபி எடுப்பீங்களோ அதை எடுத்துகிட்டு ஒரு half an hour one hour கழித்து நீங்கள் எடுங்க. நான் சொல்கிறது எனக்கு வேறு வழி எடுக்கவே முடியலை எனக்கு இதை அப்படின்றவங்களுக்கு மட்டும். மற்றபடி இது வெறும் வயிற்றுல எடுத்தீங்கன்னா தான் இது நல்ல எஃபெக்டாக இருக்கும். இப்போ என்னால் வெந்தய டீ எடுக்க முடியல, எனக்கு ப்ரோலாக்டின் பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து வெந்தய டீ எடுக்க முடியலை, இல்லை எனக்கு எனக்கு அதை வந்து பிடிக்கல, சுத்தமாக என்னால் எடுக்கவே முடியாது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து காலையில் குடிக்கலாம், வெண்பூசணி ஜூஸ் வந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டைப்பொடி இருக்குல்ல, சின்னமன், அந்த பட்டைப்பொடி பவுடரில் அதை டீ மாதிரி கொதிக்க வச்சு நீங்கள் வந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் கத்தாழை ஜூஸ் வாரம் மூணு நாள் குடிக்கலாம். இந்த மாதிரி அது குடிக்க முடியாதவங்க இந்த இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆப்பிள் சீடர் வினிகர்னு சொல்லுவாங்க, பாட்டிலில் கிடைக்கும், அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும். நானுமே அதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆப்பிள் சீடர் வினிகர் வந்து பார்த்திங்கன்னா அது வார்ம் வாட்டரில் கலந்து வந்து கொஞ்சமாக ஒரு அரை மூடி கால் மூடி ஊற்றி அது வார்ம் வாட்டரில் காலையில் எடுக்கலாம். இது எல்லாமே எதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா நம்ம உடம்புல இருக்க சர்க்கரையை கரைக்கிறதுக்கு. சர்க்கரை கரைய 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 தேவையில்லாத கேலரி பேர்ன் ஆக பேர்ன் ஆக நம்ம கரு கருமுட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நீர் கட்டி நீரெல்லாம் கரைஞ்சி அந்த எக்கு வந்து வளர்கிறதுக்கு ரெடி ஆகும். இதுதான் வந்து நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு நீர்க்கட்டி வள நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது, கருமுட்டை வளரலை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, கருமுட்டை பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டிய நம்பர் ஒன் ரெமிடி வந்து இதுதான். இது கூடவே நீங்கள் வேறு என்னெல்லாம் பண்ணலான்னா ஹெல்தி ஃபுட் எடுக்கணும், நல்லா சுகர் இல்லாத உணவுகள் எடுக்கணும், கார்போஹைட்ரேட் எடுக்கக்கூடாது, பேக்கரி உணவுகள் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து பாடி வெயிட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதோ ஒன்று வாக்கிங்கோ ஒரு எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணணும். இது பண்ணினீங்கனாலே போதும், P C O D உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் ஆகிடும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.